பூந்தமல்லி பகுதியில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து நடிகை நமீதா இருசக்கர வாகனத்தில் சென்று தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். தேர்தல் பரப்புரையின் கடைசி நாளான இன்று திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடும் பாலகணபதியை ஆதரித்து பிஜேபி கட்சியின் நிர்வாகிகளும் நடிகையுமான நமிதா இன்று பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில் இருசக்கர வாகனத்தில் தலையில் ஹெல்மெட் அணிந்து சென்று தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பிஜேபியினர் மற்றும் கூட்டணி கட்சியினருடன் காட்டுப்பாக்கம் முதல் பூந்தமல்லி வரை இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்ற அவர் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற கோஷத்தை எழுப்பியவாறு தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டவாறு சென்றார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.